உலகெங்கும் வாழும் Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்து இந்த காணொலியை ஆரம்பிக்கிறேன்.
ஈஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்முத்து கற்பன சுவாமி அங்காள பரமேஸ்வரி பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். இந்த குரு வக்ர நிவர்த்தி, பொதுவாகவே குரு வக்ர நிவர்த்தி குருவை பற்றி சொல் நிறைய பேர் சொல்லிட்டாங்க. நான் இன்னும் சொன்னால் போர் அடிக்கிற மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. ஆனால் குரு பகவான் என்னென்ன கொடுப்பாரு அப்படின்னா சுபிட்சத்தை கொடுப்பாரு, பார்க்குற பார்வை மூலயமா பலனை கொடுப்பார். ஷார்ட்டாக சொல்லணுன்னா ஸ்வீட்டாக சொல்லணுன்னா அப்படி தான் சொல்லணும். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பிப்ரவரி நாலாம் தேதி அன்றைக்கு மதியம் ஒன்று நாற்பத்தாறு மணிக்கு வக்ர நிவர்த்தி அடைகிறார் குரு. வக்ர நிவர்த்திக்கு பிறகு வரும் மே பதினாலு புதன்கிழமை இரவு பதினொன்று இருபது மணிக்கு குரு பயிற்சி மிதுன ராசியில் நடைபெறுது. இந்த குரு பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதம் குரு பயிற்சிக்கு பிறகு மிதுன ராசியில் சுமார் ஆறு மாதம் சஞ்சரித்து அப்புறம் அக்டோபர் பதினெட்டாம் தேதி அதிசாரமாக மிதுன ராசியிலேருந்து கடகராசிக்கு நுழைகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து குரு பயிற்சி மற்றும் குரு வக்ர நிவர்த்தி அப்படி காரணமாக நிறைய என்னென்ன ராசிக்காரங்களுக்கு பாதகங்கள் என்ன, சாதகங்கள் என்ன, தொழில வியாபாரத்தில் பெரும் வெற்றி பெறுபவர்கள் யார், அதன் மூலியமாக சில பேர் சங்கடத்தை அனுபவிப்பவர்கள் யார் யார் என்று நாம் பார்ப்போம். இந்த பதிவு உங்களுக்கு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக போடுறேன். அதை முக்கியமானது நீங்கள் பார்த்துக்குங்க. அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் புரிதலை ஏற்படுத்தும். அதன் பிறகு நீங்கள் ப்ரீ பிளான் பண்ணிக்கலாம், இது ஈஸியாக இருக்கும். வாங்க பார்க்கலாம், எல்லாத்தோடைய ராசி பலன்களை நாம் பார்ப்போம். குரு வக்ர நிவர்த்தி உங்களுக்கு என்ன செய்ய போகுது?
தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த ஆறாம் வீட்டு குரு என்ன பண்ண போறார்? நோய், எதிரி, கடன் அப்படிங்கிறத கொடுப்பாரா? குரு தானே வந்திருக்காரு, மறைவு குருவா செயல்படுறாரு. உங்க ராசி அதிபதி இப்போ மறைகிறார் அப்படிங்கும் போது கவனமா இருக்கணும். ஏன்னா ராசி அதிபதி யாரு? தனுசுக்கு குரு தான். குரு வந்து மறைஞ்சிட்டாருன்னா என்ன பண்றது? பிரச்சனை இருக்கும். அப்போ என்ன மாதிரினா பிரச்சனை இருக்கும்? நோய், உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். முதல்ல முத பாயிண்ட்டே அதுதான். எதிரி, மறைமுக எதிரி, மறைமுகமாக உங்களுக்கு சூழ்ச்சி அடைந்து உங்களை தோல்வியோட செய்யக்கூடிய விஷயங்களெல்லாம் நடத்திக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அதில் கவனமாக இருக்கணும். அதில் எப்படிங்க கவனமாக இருக்கணும்? அவன் போய் ஏதோ பண்ணிட்டு போகிறாங்க, நாம் என்ன பண்ண முடியும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். மறைமுக எதிரியை சூழ்ச்சியை கடவுளுடைய வழிபாடு தான் உங்களை காப்பாற்றணும். நேரடியாக எதிரி வந்தால் சண்டை போட்டு பிரச்சனையை தீர்த்துக்கலாம். ஆனால் மறைமுக எதிரி எப்படி கண் இனங்காண்றது அப்படின்னா தெய்வத்துக்கிட்ட தான் அதை விடணும். தெய்வ வழிபாடே உங்களை காப்பாற்றும். அப்போ ராசியாதிபதி குருவை தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமை தோறும் வழிபடும் போது மிகப்பெரிய ஒரு வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். மறைமுக எதிரித்தனம் அப்படிங்கிறதெல்லாம் அவ களையக்கூடியதாக இருக்கும்.
ஆறாம் இடத்துலேருந்து ஒம்போதாம் பார்வையாக, அதாவது ஆறாம் இடத்து பார்வை அப்படிங்கிறது ரொம்ப சுபிட்ச பலன்களை கொடுக்கும். அடுத்தது கடன். கடன் வாங்கணும், நிறைய கடனை வாங்கிட்டு வட்டி கட்ட முடியாமல் கஷ்டப்படுறது, கடன் அதிகரிக்கும், அதனால் சிரமங்கள் வரும். உத்தியோகத்தை கொடுக்கக்கூடியதும் ஆறாம் இடம் தான். அப்போ ராசியாதிபதி மறைஞ்சிட்டானா உத்தியோகம் பண்ணுறதுக்கும் அங்கே சிரமம் இருக்கும். உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்கள் இருக்காது, நீங்கள் எதிர்பார்த்த இன்க்ரிமெண்ட்ஸ் கிடைக்காது, இன்சென்டிவ்ஸ் கிடைக்காது. என்னடா நெகட்டிவாகவே சொல்கிறாங்க, பாசிட்டிவே இல்லையா? நெகட்டிவ்னா இருக்கிறத தான் சொல்ல முடியும், அது ஆறாம் இடத்து பலன். ஆனால் பார்க்குற பார்வைக்கு பலன் அதிகம் அப்படிங்கிற அடிப்படையில் உங்களுக்கு சுபிட்சமான பலன்களும் உங்கள் குரு கொடுப்பார். ஏன்னா குரு நல்லவர் இல்லையா? என்னதான் ஆறாம் இடத்துல மறைந்து ராசியாதிபதி மறைந்தாலும் அவருடைய பார்வை மூலயமாக கோடி நன்மைகளை கொடுப்பார்ன்ற அடிப்படையில் ஐந்தாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்ப்பார். அப்போ தொழிலை அடுத்த லெவலுக்கு கொண்டு போவார். தொழில் சிறப்பாக இருக்கும். ஜீவனகாரகத்தில் போய் பார்க்குறார். ஜீவனம் தினமும் எப்படி பண்ண முடியும்? பிஸ்னஸ் மூலியமாக தான் பண்ண முடியும். தொழில் நடத்தினா தான் ஜீவனம் பண்ண முடியும். அந்த ஜீவனத்தை கொடுக்கக்கூடிய இடத்த பார்க்குறார். அப்போ அந்த பத்தாம் இடத்து பலனை உங்களுக்கு கொடுப்பார். அதே மாதிரி விரயத்தை பன்னெண்டத்தில் பார்க்குறார், விரயத்தானத்தை பார்க்குறார். அப்போ விரயத்தை கண்ட்ரோலுக்கு கொண்டு வருவார். எக்ஸ்பென்சஸ் எல்லாம் அதிகம் பண்ண விடாமல் கண்ட்ரோலுக்கு கொண்டு வருவார். உங்கள் கண்ட்ரோலில் வச்சுப்பார். பன்னெண்டாம் மணி நேரம் அந்த தூக்கம் இல்லாமல் இருந்தீங்க அப்படின்னா இப்போ தூக்கம் வரும். வெளிநாடு செல்லணும்னு நினச்சிங்கன்னா சில பேர் வெளிநாடு கிளம்பி போயிடுவாங்க. நிதி நெருக்கடிகளை கொஞ்சம் கொஞ்சம் பார்ப்பீங்க, இருந்தாலும் அது சரியாகக்கூடியது குரு பார்வையில். வரைய கட்டுப்படுனா சுபகாரியமும் பண்ணக்கூடிய விஷயமும் ஒன்று அமையும் சில பேர்த்துக்கு. இப்போ சுப யோக பலனை கொடுக்கக்கூடிய தசாபூத்திகள் ஏதாவது நடந்துச்சுன்னா வீட்டில் கல்யாணம், காது குத்து, குழந்தை பிறப்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அப்போ அந்த விரயத்தையும் கண்ட்ரோல் பண்ணுறாரு. அடுத்தது ஆறாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் பார்வையாக ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது தன குடும்ப வாக்கு. தனம் அப்படின்னா பொருளாதாரம். கடன் வாங்கினேங்க, அடைச்சிக்கிட்டே வரேங்க, கையில் காசு நிற்க மாட்டேங்குதுன்னு சொல்கிறவங்களுக்கு இப்போ தனத்தை கொடுப்பார். வரவு செலவு அப்படி ரெண்டு பக்கமும் மேட்ச் பண்ணுவார். அப்படியே கடனை ஊறுபட்டது வாங்கி போட்டிருக்கேங்க, இப்போ எதாவது சரி பண்ணுவோமா? கண்டிப்பாக தொழில் வளர்ச்சி கொடுத்துருக்காரு இல்லையா, பார்க்குறாரு இல்லையா? அப்போ வளர்ச்சி உண்டாகும். வளர்ச்சிக்கு உண்டான கடனை வாங்குவீங்க. கடனை வாங்கிட்டு அதை கட்டவும் செய்வீங்க. அதுக்கான பொருளாதாரமும் ரெடியாகும். தனம். குடும்பம். குடும்பம் இன்னையோட இப்போ மகிழ்ச்சியாக இருக்கும், சந்தோஷமாக இருப்பீங்க. குழந்தைங்களால் வேதனைப்பட்டுட்டு இருந்தவங்க குரு ஆறாம் இடத்துல வரும்போது குழந்தைங்க சில குறும்புத்தனம் பண்ணும், அது பெருசு பண்ணாதீங்க.
அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். குடும்ப மகிழ்ச்சி கொடுக்கக்கூடியதாகவும் சுபீட்சத்தை கொடுக்கக்கூடியதாகவும் இந்த குரு பார்வை ஆறாம் இடத்துல இருந்து ரெண்டாம் வீட்டை பார்க்குது, குடும்பத்தை பார்க்குது. அடுத்தது வாக்கு. இது வரைக்கும் என் பேச்சை எங்கள் வீட்டில் கேட்கவே மாட்டேங்கிறாங்க, என்னோடய பேச்சை பெருசாகவே எடுத்துக்க மாட்டேங்கிறாங்கங்க, என்னோடய பேச்சை பொருளாதார முன்னேற்றத்துக்கு அது சரியாக வரலைங்க, என் வீட்டுக்காரே என் பேச்சை கேட்கறதில்ல, இந்த சமுதாயம் நான் சொல்கிறத கேட்கறதில்ல, அது என்ன விஷயம்னு தவிர்க்கிறாங்க. ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேங்க, ஒரு விஷயத்த சொல்கிறேங்க, யாரும் இதை கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. அதெல்லாம் மாறுப்போ. இப்போ உங்கள் பேச்சை தான் கேட்க போகிறாங்க எல்லாம். நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு சொல்லுக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. உங்கள் வாக்கு வன்மை ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் சொல்கிற வேர்ட்ஸ் ஒவ்வொன்றும் கவனித்து செய்வாங்க. இப்போ உங்களை ஃபாலோ பண்ணுவாங்க, உங்கள் ஃபேன் மாதிரி ஃபாலோ பண்ணுவாங்க உங்களை. உங்கள் வார்த்தைக்கு அவ்வளோ ஒரு மரியாதை, மதிப்பு மரியாதை இருக்கும். அனைத்து ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். எம்பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டிக்கின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.